வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கம் சார்பில் பொங்கல் பரிசு விநியோகத்திற்கு ஊக்கத்தொகை வழங்குவது உள்ளிட்ட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பிப்ரவரி பத்தாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து ராமநாதபுரத்தில் அந்த சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் தினகரன், மாநில செயலாளர் மாரிமுத்து கூறுகையில், பொது விநியோக திட்டத்தில் கூட்டுறவுத்துறையில் பணிபுரியும் ரேஷன் கடை பணியாளர்களின் நியாயமான கோரிக்கைகளான சரியான எடையில் அனைத்து பொருட்களையும் பொட்டலமாக ரேஷன் கடைகளுக்கு வழங்குதல், ரேஷன் விநியோகத்திற்கு தனித்துறை அமைத்தல், ஊதிய உயர்வு, காலி பணியிடங்களை நிரப்புதல் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியும் மாநில அரசு இதுவரை கண்டுகொள்ளவில்லை. ஐ ஏ எஸ் அதிகாரி தலைமையில் அமைக்கப்பட்ட ஊதிய மாற்றக்குழுவின் பரிந்துரையை அமல்படுத்தவில்லை. இதை கண்டித்தும் பொங்கல் தொகுப்பு விநியோகம் பணியில் ஒரு ரேஷன் கார்டுக்கு ஐம்பது ரூபாய் வழங்க வேண்டும், பணி மூப்பு அடிப்படையில் நேரடியாக எழுத்தர் பதவி உயர்வு, பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மாநில தலைவர் ஜெயச்சந்திர ராஜா அறிவுறுத்தலின்படி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் பிப்ரவரி பத்தாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை தொடர் வேலை நிறுத்த போராட்டம் நடத்தப்படும் என்று கூறியுள்ளார். சட்டம் ஒழுங்கு விஷயத்தில் முதலமைச்சர் stalin வாய் கூசாமல் பொய் சொல்கிறார் என்று தவெக தலைவர் விஜய் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்த அவரது அறிக்கையில், திமுக ஆட்சியில் நாள்தோறும் நடக்கும் குற்ற சம்பவங்கள் தான் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டதற்கான சான்று. சென்னையில் அடுத்தடுத்து நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தால் தமிழகமே அதிர்ச்சி அடைந்துள்ளது. சென்னை அடையாறில் பீகார் தொழிலாளி மற்றும் அவரது மனைவி, குழந்தை படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து நந்தனம் அரசு கல்லூரி கேன்டீனில் இளம்பெண் பாலியல் வன்முறைக்கு உள்ளாகியுள்ளார். தமிழக மக்களுக்கும் இங்கு பிழைப்புக்காக வந்தவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்ற சூழலைத்தான் கபட நாடக திமுக அரசு உருவாக்கியுள்ளது. கொள்ளையடிப்பதிலேயே ஆட்சியாளர்கள் குறியாக இருக்கின்றனர். அதனால் தான் குற்றங்களை தடுக்க முடியவில்லை. சமூக விரோத கும்பல்களுக்கு துணிச்சலும் ஏற்படுகிறது. ஆனால் மனசாட்சியே இல்லாமல் தமிழகம் பாதுகாப்பாக உள்ளது, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி என்று முதலமைச்சர் stalin வாய்க்கூசாமல் பொய் சொல்கிறார். விளம்பர மாடல் ஆட்சிக்கு முடிவுரை எழுத மக்கள் தயாராகிவிட்டனர் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மருத்துவர் ராமதாஸை கொண்டாடிய ஈவேராவாதிகளும் மார்க்சியவாதிகளும் எனக்கு ஆதரவாக கூட நிற்கவில்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசியுள்ளார். பாமக நிறுவனர் ராமதாசும் நானும் சேர்ந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை நடத்தினோம். தேர்தல் காரணத்தால் அவரும் நானும் பிரிய வேண்டிய நிலை ஏற்பட்டது. பிரிந்த போது தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் அறிஞர்கள் எல்லோரும் ராமதாஸ் பின்னால் போனார்கள். யாரும் திருமாவளவன் பின்னால் வரவில்லை. என்னுடன் பயணிப்பதற்கு எது தடுத்தது?
ராமதாஸ் இயக்க தலைவராக வந்தபோது ஈவேராவாதிகளும் மார்க்சியவாதிகளும் தோளில் தூக்கி கொண்டாடினர். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றாக ஒரு தலைவர் வந்துவிட்டார், ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார், இனி திமுக அதிமுக வேண்டாம் என ராமதாஸை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினர். ஆனால் திருமாவளவன் வந்தபோது யாரும் ஆதரவும் ஊக்கமும் கொடுக்கவில்லை. எளிய மக்களை அமைப்பாக மாற்றும் எனது கடினமான முயற்சிக்கும் போராட்டத்திற்கும் துணை நிற்கவும் இல்லை. இப்படிப்பட்ட சூழலில்தான் முட்டி மோதி சொந்த கால் கைகளை ஊன்றி அரசியலில் இப்போது இருக்கும் இடத்திற்கு வந்திருக்கிறேன் என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார். தமிழகத்தில் கொடூர கொலைகளும் பாலியல் வன்கொடுமைகளும் நடக்காத நாளே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இதற்கெல்லாம் அடிப்படை காரணமான கஞ்சா, மது உள்ளிட்ட போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழகம் வந்த பிரதமர் மோடி இதை சுட்டிக்காட்டினார். இது குறித்து அண்மையில் பேசிய முதல்வர் stalin, இந்திய மாநிலங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழகம் என பெருமையாக பேசுகிறார். ஆனால் உண்மையில் நடப்பது என்ன என்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.